இன்றைக்கி சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு முருங்கைக்காய் குழம்பு பார்க்கலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சிருந்த முருங்கைக்காய் ஜாஸ்தியாக நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நிறைய முருங்கைக்காய் போடுங்க. அப்புறம் கொஞ்சமாக மாங்காய், அப்புறம் உங்கள் தேவையான அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து தேங்காய் அரைச்சிக்கோங்க. தேங்காய் மட்டும் போதும், தேங்காய் கூட எதுவுமே வேண்டாம். ஸோ தேங்காய் போட்டுக்கோங்க. அப்புறமா வத்தல், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக ஜீரகத்தூளும் வெந்தயமும். இதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி, உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விடுங்க. இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். தண்ணியாக இருக்கிறத வரைக்கும் கொஞ்சம் கிரேவி மாதிரி எடுத்தால் தான் இது நல்லாயிருக்கும். நான் குக் பண்ண ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி முருங்கைக்காய் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் நல்லாவே வராது, சுத்தமாக நல்லா இருக்காது. ஒரு சில நாள் நல்லாயிருக்கும். நான் முருங்கைக்காய் மட்டுமே என்னோடய ஏர்லி ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு 5 டைம்ஸ்க்கு கிட்ட கண்டினியூஸாக வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல அண்ட் இது நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணால், அதில் இருந்த ஆவி வர்றப்போ கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். எனக்கு ஸ்டார்டிங்லலாம் உப்பு போடக்கூட தெரியாது. ஸோ அப்போல்லாம் நான் டேஸ்ட் பண்ணி பண்ணி தான் நான் போடுவேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி நான் பண்ண குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கண்டென்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.